இங்கே பார்த்தீங்கன்னா கை தூக்கல, மடிக்கலை என்னண்ணா?
இல்லை இல்லை, இதுக்கு மேலே
ஆ, நரம்புகள் மட்டுமே இதுக்குள்ள போகுது என்ன?
நரம்பு நரம்பு இருக்கா இருக்குது.
எலும்பு ஜாயிண்ட் இல்லையா அண்ணா?
எலும்பு இல்லை என்ன?
இல்லை, ஜாயிண்ட் இல்லை, இல்லை இல்லை.
ஆமாம்.
அம்மாடியோ,
பண்ண வேலை செய்கிறேன், புலகு வேலை, அதை செய்து தான் எங்களை சாப்பாடு போகுது. இவற்றை சம்பளம் காணாது.
இப்படி ரம்மா வச்சு தண்ணி எடுத்துக்கிறீங்க.
இதனால பெப்பை ஓட்டி போட்டு
ஆ
ஓ,
இங்கே ஒரு பெப்பை ஓட்டி கட்டி போட்டு, இதுக்கு இங்கே ஒரு பெப்பை ஓட்டி கட்டி போட்டு இதில் விட்டுட்டு இதால் தண்ணி எடுக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, நண்பர்களே. என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த வட்டக்கட்சிக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இருபத்தெட்டு வருடத்துக்கு முதல் அண்ணா இருந்த வீட்டை வந்து பார்க்கணும். அந்த வீட்டுக்காரர் அவையில் இரு
இருக்காங்களோ இல்லையோன்னு தெரிகிற சந்தேகத்தில் வந்து நாங்கள் வந்து சந்திச்சோம்.
ஏன்னா நச்சு கொண்டு வந்தால் சண்டையில் அவங்க எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி, ஆனால் வந்து பார்த்த இடத்துல காய்ச்சி போட்டு இப்படி நாங்கள் எங்கட செயல் திட்டங்களை சொல்லியிருந்த நாங்கள் சொல்லிக்கல தான் நாங்கள் சொல்லி சொல்லிச்சுன்னா இப்படி ஒரு ஒரு கஷ்டப்பட்ட அண்ணா ஒரு ஆள் இருக்கிற யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர், அவர் அந்த செல்பீஸ் என்ன பட்டு கையெல்லாம் சின்னனாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொன்னால் வந்து பார்த்து நாங்கள் அவர்கிட்ட பிரச்சனை என்னென்னு சொன்னால், அவருக்கு வந்து தண்ணி வீட்டில் பாவிக்கிறது தண்ணி இல்லை.
வேலை இறந்துட்டாங்கன்னு சொல்லி.
ஒரு ஒரு எங்களால் முடிஞ்ச உதவியாக ஒரு குழாய் கிணறுன்னு சொல்லி ஒன்று அடிப்போம்னு சொல்லி குழாய் கிணறு ஒன்று அடித்து உதவி செஞ்சு கொடுப்போம்னு யோசிச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த அண்ணாவோட கதைக்க போகிறோம். அந்த அண்ணாண்ட நிலைமை என்ன, அவர் உண்மையான பிரச்சனை என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க?
இப்போ தேச வேலை சுவார தொழிலாளியாக சுத்திகரிப்பு தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
சுவா
ம் ம்
ஆனால் எங்களுக்கு கிணறு ஒன்று கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு மன மனைவிக்கும் மனநோய் காரணமாக எனக்கும் செல்வட்டு கையலாது.
கையை பாப்போம்.
கையிருக்கா காட்டுங்க அண்ணா. இருக்கா
இங்கே பார்த்தீங்கன்னா கை தூக்கல, மடிக்கலை என்னண்ணா?
இல்லை இல்லை, இதுக்கு மேலே
ஆ, நரம்புகள் மட்டுமே இதுக்குள்ள போகுது என்ன?
நரம்பு நரம்பு இருக்கா இருக்குது.
எலும்பு ஜாயிண்ட் இல்லையா அண்ணா?
எலும்பு இல்லை என்ன?
இல்லை, ஜாயிண்ட் இல்லை, இல்லை இல்லை.
ஆமாம்,
அம்மாடியோ, எலும்பு ஜாயிண்ட் இல்லை.
ம்
இதானே என்ன?
நரம்புகள் மட்டுமே இந்த இதுக்குள்ளால போகுது என்ன?
நேரம் மட்டும்.
இது எப்போ இப்போ உங்களுக்கு சம்பவம் நடந்துச்சு?
இது நடந்தது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு பேர் தொண்ணூற்றி ஏழு நடந்தேன்.
தொண்ணூற்றி ஆறாம் இடப்பேரில்.
செல் பட் செல் பீஸ் பட்டதா?
செல் ஆட்டி செல் அடிச்சு இந்த பாம்படிக்க
ஆமாம்.
ஆ அது பிறகு அப்படியே கொண்டே வந்து இப்போ உங்களை
அப்படியே அப்படியே
அப்போ
வேலை செய்வீங்க இதால். ஆனால் அந்த
இது இது இந்த ஜாமில் அடித்து வேலை செய்யலை.
என்ன மாதிரி அண்ணா?
இந்த கையை வச்சு தான் இந்த இந்த கையால் வேலை செய்யணும். இது தனியாக தானே செய்யலை. இப்போ இதான காமில் பிடிச்சி அப்போ எங்களோட சம்பளம் போதாமல் இருக்குது.
ஆ ஆ ஆ
அது காணாது ஒரு வருமானம் தான் எங்களுக்கு இருக்கிறதால இதை வச்சு தானே எல்லாம் அஞ்சு பேர் நாலு அஞ்சு பேர் சாப்பிடணும்.
இந்த கையோடையும் வேலை செய்கிறீங்க என்ன நீங்கள்?
ஆ கூட்டுறதானே இந்த வேலை, வேறு வேலை ஒன்றும் இல்லை. கூட்டி அள்ளி போட்டு வரதான் இந்த ஒரு வேலை. ஆ என்ன ஆ
இங்கே வாங்கம்மா, நீங்கள்
நீங்கள் வாங்க,
இங்கே கொஞ்சம் கொஞ்சம்
வாங்க.
நீங்கள் வாங்க, சொல்லுங்கள்,
என்ன கதை கதை பிரச்சனை.
அதேங்க.
ஆ என்ன இதை கதை இல்லை.
நீங்கள் சொல்லுங்கள்.
கூட்டுறது, புல்லு இருக்கிறது, நான் அங்கே பண்ண வேலை இயலாது. சலரோகம், மனநோய் வருத்தம், மூட்டு வருத்தம். அதோட இப்போ தான் அந்த பண்ண வேலை செய்கிறேன், புலகு வேலை, அதை செய்து தான் எங்களை சாப்பாடு போகுது. இவற்றை சம்பளம் காணாது. வீட்டில் ஒரு வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ உங்களுக்கு குழாய் கிணறு தான் இப்போ பிரச்சனை. தண்ணி
அங்கே கிணறு தான் எங்களுக்கு.
தண்ணி இப்போ என்ன மாதிரி எடுத்து கொண்டு இருக்கீங்க?
பக்கத்து பக்கத்து வீட்டு என்ன எடுக்கிறோம்.
பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இருந்து பெப்பு போட்டு எடுக்கிறோம்.
அதுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா காசு கட்ட வேணும்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்ட வேணும்.
ஆ
ஒவ்வொரு மாதமும் கட்டுற நாங்கள். பிள்ளைகள் ரெண்டு படிக்குது, அவன் செலவுகளும் பார்க்கணும்.
எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
ஒரு
ஒன்று இந்த முறை ஓயல், ஒன்று இந்த முறை ஒன்பதாம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டு. ஆஹா. அந்த உங்களுடைய கிணறு என்ன தாரா தண்ணி தாரதை பார்க்கலாமா போயிட்டு?
ஓ
ஆ ஆ
இல்லை, அங்கே அங்கால போய் பார்க்கணுமா? பக்கத்து வீடு தான்.
அவன் அவன் தக்காளி இல்லைன்னா ஒன்றும் செய்யலை.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா சின்ன பிள்ளை ஒரு ஆள் தனி
அவைக்கு கரண்ட் வசதி இருக்குது. உங்களுக்கு கரண்ட் வசதி இருக்கா?
கரண்ட் இருக்கு கரண்ட்
கரண்ட் இருக்கா என்ன?
அதே என் வீட்டு எடுத்துருந்தா வீட்டுக்கு மோட்டர் பக்கத்தில்
ம் ம்.
என்ன வாசம் அடிக்குது? நல்ல வாசம் அடிக்குது.
இதில் நீங்கள் பேப்பர் போட்டு அங்கே எடுக்கிறதா?
நான் மோட்டர் கொழி போட்டு ஒரு கட்டி போட்டு ரெண்டு வேப்பு போட்டு அங்கே ஊற்றி எடுக்க அதுக்கு எடுக்கும்.
ஆ ம். ஆஹா ஆ. இதுலேருந்து தான் நீங்கள் பெப்பு எடுத்து அங்கே உங்களுக்கு அங்கே கொண்டு போய் நிரப்புறீங்க.
ஓ அங்கண்டா அப்புறம்
சரி, ஒவ்வொரு நாளும் நிரப்புறீங்க.
ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒரு கிழமை கொடுக்கும்.
ஆ right right. ஆ toilet வசதி இருக்கு என்ன? டாய்லெட் வசதி. இப்படி ரம்மை வச்சு தண்ணி எடுத்துக்கிறீங்க.
இதுக்கு நல்லா பெப்பை ஓட்டி போட்டு,
ஆ
ஓ
அங்கே ஒரு பெப்பை ஓட்டி கட்டி போட்டு, இதுக்கு இங்கே ஒரு பெப்பை ஓட்டி கட்டி போட்டு இதில் விட்டுட்டு இதால் தண்ணி எடுக்கிறேன். இதால் இது இந்த அடிச்சு அப்படி.
தண்ணி எடுத்து எல்லாம் ட்ரப் வச்சுக்கிறீங்க. ம் ம் ம். சரி அண்ணா, நாங்கள் இப்போ எங்களுக்கு முடிஞ்ச அளவு நாங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கு யாரும் உதவி செய்ய முடிஞ்சால் நாங்கள் எப்படி நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம்.
ஆ ஆ
மற்ற உங்களோட ஜிஎஸ் நம்பரை எங்களுக்கு தாங்க. நாங்கள் உங்களோட ஜிஎஸ் கதைச்சி தான் இந்த இதெல்லாம் செய்ய செய்கிற தொடங்கினோம்னா உங்களோட ஜிஎஸ்ல கதைச்சி தான் செய்வோம்.
ஆ ஆ ஆ
அப்போ அவருக்கும் அறிவிப்போம், ஜிஎஸ் அறிவிச்சு தான் செய்வோம், பிரச்சனை இல்லை.
ஆ
உதவி கிடை திட்டம் கிடைச்சா வந்து உங்களை கண்டிப்பாக நாங்கள் கிணறு அடிக்கக்கூடியா இருக்குமா.
சரி.
பார்த்துருப்பீங்கள் அண்ணாண்ட உண்மையான நிலவரம் பார்த்துருப்பீங்கள். உண்மையில் அவர் ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கை வந்து சின்னனாக தான் இருக்குது, அதாவது வந்து கட்டையாக இருக்குது கை.
எலும்பு ஜாயிண்ட் இல்லை, அந்த நரம்புகள்லாம் தசையின் நரம்புகளும் தான் பிடிச்சி கொண்டு நிற்குது என்ன. ஆ
அதோடையும் அவர் வேலை செஞ்சு கொண்டான் இருக்கிறார். அவர்கிட்ட இப்போ அத்தியாவசிய தேவை என்றது அந்த தண்ணி என்ற அந்த விஷயத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி செய்வோம் தான் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கிறோம். பார்க்குற நீங்கள் மனமும் வந்து உதவி செய்கிறதுக்கான மனசு வந்து அவருக்கு உதவ முன் வந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பாக நான் நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் இவைகளுக்கு அந்த குழாய்ப்பம் வசதி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இருக்கும்.
இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் சமூகன்.
நான் thanuran. நன்றி, வணக்கம்.